Meenakshi Faculty of Occupational Therapy, admissions open for BOT and MOT. Apply now.
புரட்சி பாரதம் கட்சியின் தலைவரும் கேவி குப்பம் சட்டமன்ற உறுப்பினருமான பூவை jagan moorthy வழக்கு ஒன்றின் காரணமாக விசாரிப்பதற்காக அவரது வீட்டிற்கு வந்த திருவள்ளூர் மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் உட்பட்ட எல்லைக்கு உட்பட்ட சுமார் 100க்கும் மேற்பட்ட போலீசார் அங்கே குவிக்கப்பட்டனர். போலீசார் திரு jagan moorthy அவர்களை அத்துமீறி கைது செய்ய முயற்சிப்பதாக கூறி ஜெகன்மூர்த்தியின் வீட்டின் வாயிலிலே சுமார் 500க்கும் மேற்பட்ட தொண்டர்கள் இங்கே குவிந்துள்ளதால் தற்போது பலத்த பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. ஆவடி காவல் ஆணையர போலீசார் மற்றும் திருவள்ளூர் காவல் கண்காணிப்பகம் போலீசார் என சுமார் 200க்கும் மேற்பட்ட போலீசார் தற்போது இங்கே குவிக்கப்பட்டுள்ளனர். உடனடியாக இங்கிருந்து போலீசார் இங்கிருந்து வெளியேற வேண்டும் என புரட்சி பாரதம் கட்சியின் தொண்டர்கள் தற்போது இங்கே சாலை மறியலில் ஈடுபட்டுள்ளனர். இப்பொழுது தற்போது இங்கே சாலை மறியல் ஏற்பட்டதால் திருமழிசையிலிருந்து திருவள்ளூர் போகக்கூடிய சாலை முற்றிலுமாக இங்கே முடக்கப்பட்டுள்ளது. சாலை மறியலின் காரணமாக பல கிலோமீட்டர்கள் இங்கே வாகனங்கள் அணிவகுத்து நின்றனர். தற்போது இந்த நிலைமையை சரி செய்ய புரட்சி பாரத கட்சியினுடன் தற்போது காவல்துறை பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு வருகின்றனர். இந்த பேச்சுவார்த்தை தற்போது சரிவர முடிவு பெறும் நிலையில் இல்லை. ஏனென்றால் போலீசார் தொடர்ச்சியாக புரட்சி பாரதம் கட்சியின் தலைவர் ஜெகன்மூர்த்தியை விசாரித்தே ஆக வேண்டும் என்ற நோக்கில் தற்போது இருக்கின்றனர். ஆனால் புரட்சி பாரதம் கட்சியினர் போலீசாருக்கு ஒத்துழைப்பதாக தற்போது தெரியவில்லை. அவர் உடனடியாக காவல்துறை இங்கிருந்து வெளியேறும் என அவர்கள் கோரிக்கைகள் வைத்து தொடர்ச்சியாக கோஷங்களை இட்டு வருகின்றனர்.